ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இது இந்த கட்டம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், விகிதத்தை எளிய வடிவில் எழுதி அட்டவணையை நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்கள், வரிசையின் அளவுகள், விகித வடிவம், பின்ன வடிவம், ஒரே எண்ணால் வகுக்க எளிய வடிவம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷின், பதினைந்து மாணவிகளுக்கும் பத்து மாணவர்களுக்கும் உள்ள விகிதம். அப்போது விகிதம் பார்த்தீங்கன்னா விகித வடிவம்னா பதினஞ்சு is to பத்து, மாணவர்கள் தான் சொல்லியிருக்காங்க ரெண்டுமே, அதனால பதினஞ்சு is to பத்து. இது பின்ன வடிவம்னா பதினஞ்சு பை பத்து. ஒரே எண்ணால் வகுக்கனா இது வகுக்கணும், நம்ம ரெண்டுமே எந்த எண்ணால் வகுப்படும், அஞ்சால், அதனால் அஞ்சால் வகுக்கிறோம். இது வந்து மூவஞ்சு பாஞ்சு, அப்போ மூணு முறை, இது ரெண்டு முறை. அப்போ எளிய வடிவம்னா மூணு is to ரெண்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஒரு மீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கும் ரெண்டு மீட்டருக்கும் உள்ள விகிதம். ஒரு மீட்டர்னால் நூறால் பெருக்கிடணும், சென்டிமீட்டராக மாறணும். அப்போது இது ஒரு மீட்டர்னால் நூ நூறு கூட்டினீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு, இது ரெண்டு மீட்டர்னால் நூறால் பெருக்கினா ரெண்ணூறு இரநூறு இங்கே சொல்லியிருக்காங்கல்ல. அப்போது இதுக்கு நூற்றி இருபத்தஞ்சி is to இரநூறு வரும். அதே பின்ன வடிவம் நூற்றி இருபத்தஞ்சி பை இரநூறு. அப்போது ஒரே எண்ணால் வகுக்கணும்னா இது இருபத்தஞ்சால் நீங்கள் வகுக்கலாம். பாருங்கள், நூற்றி இருபத்தஞ்சி வகுத்தல் இருபத்தஞ்சி பை இரநூறு வகுத்தல் இருபத்தஞ்சி is equal to இது நூற்றி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை வரும், பை இரநூறுல வந்து எட்டு முறை வரும். அப்போது இது பி எளிய வடிவம் பார்த்தீங்கன்னா அஞ்சு is to எட்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், மூணு கிலோகிராமுக்கும் எழுநூற்றி ஐம்பது கிராமுக்கும் இடையில், இது கிராமில் இருக்குது, இது கிலோகிராம், கிலோகிராம்லேருந்து கிராமுக்கு மாறினா ஆயிரத்தால் பெருக்கிடணும். அப்போ மூணு பெருக்கல் ஆயிரம்னா மூவாயிரம், எழுநூற்றி ஐம்பது. அப்போது இதோட பின்ன வடிவம் பார்த்திங்கன்னா மூணாயிரம் பை எழுநூற்றி ஐம்பது. அப்போது இது பார்த்திங்கன்னா பொதுவான நம்பர் மூவாயிரம் வகுத்தல் எழுநூற்றி ஐம்பதாலே வகுப்படும், அதனால எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது வகுத்தல் எழுநூற்றி ஐம்பது. அப்போது எழுநூற்றி ஐம்பது மூவாயிரத்தில் நாலு முறை வரும், இது ஒன்று. அப்போது இதோட பின்ன எளிய வடிவம் பார்த்திங்கன்னா நாலு is to ஒன்று. அதுக்கப்புறம் நாலாவது கொஸ்டின் பாருங்க, எழுபது நிமிடங்களுக்கும் முப்பது நிமிடத்திற்கும் உள்ள விகிதம். இப்போ எழுபது ரெண்டுமே நிமிடத்தில் தான் கொடுத்துக்கிறான், அப்போ எதுவுமே மாற்ற தேவையில்லை. அப்போது இது விகிதம் பார்த்திங்கன்னா எழுபது is to முப்பதுன்னு வரும். பின்ன வடிவம் எழுபது பை முப்பது வரும். இது எந்த நம்பரால் வகுப்படும்னா பொதுவாக பத்துலால் வகுப்படும். அப்போ எழுபது வகுத்தல் பத்து பை முப்பது வகுத்தல் பத்து. அப்போது எழுபதை பத்தால் வகுத்திங்கன்னா ஏழு முறை வரும், முப்பதை பத்தால் வகுத்திங்கன்னா மூணு முறை. இதோட எளிய வடிவம் பார்த்திங்கன்னா ஏழு is to மூணுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இந்த அட்டவணை முடிஞ்சிச்சு.